Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சனிப்பெயர்ச்சி நடைபெற உள்ளதா அல்லது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலா? இந்த குழப்பம் நிறைய அன்பர்களுக்கும் பக்தர்களுக்கும் இருக்கு. இதற்கான பதிலை நம்ம இப்போ பார்க்கலாம். என்ன பதில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இரண்டு வருடத்திலும் சனிப்பெயர்ச்சி நடைபெறும். அது எப்படின்னு தானே கேட்குறீங்க. வாங்க, திருக்கணித பஞ்சாங்கம், வாக்கிய பஞ்சாங்கம், இரண்டு பஞ்சாங்க முறைகளை கொண்டு ஜாதகம் கணிக்கப்படுகிறது. இந்த இரண்டு பஞ்சாங்கத்தை அடிப்படையாக கொண்டு இரண்டு முறை சனிப்பெயர்ச்சி நடைபெற உள்ளது. அதில் ஒன்று திருக்கணித பஞ்சாங்கம், தற்போது நடைமுறையில் உள்ள பஞ்சாங்கம், பெரும்பாலானோர் பின்பற்றும் பஞ்சாங்கம் திருக்கணித பஞ்சாங்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சனிப்பெயர்ச்சி மார்ச் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று வருகிறது. சுக்கில பிரதமை சனிக்கிழமை, ரேவதி நட்சத்திரம், அமிர்த யோகம் கூடிய சுபயோக சுபநாளில் இரவு பதினொன்று ஒன்று மணிக்கு சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு மாறுகிறார். மீன ராசிக்கு வரும் சனி பகவான் தொடர்ந்து இரண்டரை ஆண்டு காலம் இந்த ராசியில் சஞ்சாரம் செய்து அருளாசி வழங்க உள்ளார். அடுத்து வாக்கிய பஞ்சாங்கம். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனி பெயர்ச்சி மார்ச் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று நிகழ உள்ளது. சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைய உள்ளார். என்ன இப்ப குழப்பம் தீர்ந்ததா? அடுத்து சனி பகவானுக்கு உரிய பரிகார ஸ்தலமாக விளங்கும் திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வரர் ஆலய சனி பெயர்ச்சி எப்பொழுது தெரியுங்களா? வாக்கிய பஞ்சாங்கத்தின்படிதான் திருநள்ளாறில் சனிப்பெயர்ச்சி நிகழும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் ஆறாம் தேதி திருநள்ளாறு சனிப்பெயர்ச்சி விழா நடைபெற உள்ளது. இந்த தகவலை முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.